சென்னை கதீட்ரல் சாலையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் 45 கோடியே 99 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது வரலாற்று சிறப்புமிக்க நூற்றாண்டு பூங்காவின் கதவுகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ் முருகன். வணக்கம் சதீஷ் முருகன். தற்போது முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவின் சிறப்பு அம்சங்கள் என்னவாக உள்ளது? இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை தேனாம்பேட்டை கத்தீட்ரல் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இதில் அமைச்சர் தோட்டக்கலைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Hindu சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அதே போன்ற அரசு அதிகாரிகள், மூத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூங்காவானது 46 கோடி ரூபாய் செலவில் ஒரு பொழுதுபோக்கு பூங்காவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் பல்வேறு பூங்காக்கள் இருந்தாலும் பிற மாநிலங்கள், உதாரணமாக கோவா, கேரளா உள்ளிட்ட பிற மாநிலங்களும் தமிழகத்திலே பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பூங்காக்களுக்கு இணையாக பல்வேறு அதிநவீன பொழுதுபோக்கு அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த பூங்காவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூங்காவுடைய பல்வேறு சிறப்பு அம்சங்களாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், உயர்தர தோட்டக்கலைக்கான அருங்காட்சியகம் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. 500 மீட்டர் நீளமுடைய ஜிப்லைன் என்று சொல்லக்கூடிய கயிற்றில் தொங்கிக் கொண்டே செல்லக்கூடிய அந்த சாகச நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, ஜிப்லைன். அதே போல பார்வையாளர்களை படம் பிடிக்கக்கூடிய கலைஞர் கலைக்கூடம், தொடர்வண்டி வளைவு பாதை, 120 அடி நீளமுடைய பனிமூட்ட பாதை, 2200 சதுர அடி பரப்பிலான ஆர்கிட் குடில் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள். அதே போல இங்கு பறவைகளுக்கு உணவளிக்கும் வகையில தனியாக வெளிநாட்டு பறவைகளுக்கான அந்த உணவளிக்கக்கூடிய கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. 10,000 சதுர அடியில பரப்பில் அரிய வகை பூச்செடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. உயர்ரக கண்ணாடி மாளிகை, அதாவது இந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளாக உயர்ரக வெளிநாட்டு செடிகள், பூக்கள் போன்ற அமைப்புகள் அமைக்கப்பட்டு அதில் பொதுமக்கள் அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். 23 அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர குழந்தைகளை ஈர்க்கும் வகையில பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களான சிறிய ரக ரயில் பெட்டி பூங்காவை சுற்றி வருவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்தந்த பகுதிகளில் நின்று புகைப்படம் எடுப்பதற்கென தனித்த பிரத்யேக இடங்கள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கூடிய இந்த நிகழ்ச்சி இந்த பூங்காவானது இருக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூங்காவில் நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு 100 ரூபாய் எனவும் சிறியவர்களுக்கு 50 ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூங்காவில் எடுக்கப்படும் நுழைவு சீட்டுக்கு 3 மணி நேர கால அவகாசம். 3 மணி நேரத்துக்கு பிறகாக அந்த நுழைவு சீட்டு செல்லாது. இது தவிர நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட பல்வேறு தனி சிறப்பு அம்சங்கள், ஜிப்லைன், அதே போல அந்த ட்ரெயின், புகைப்படப்படக்கூடிய இடம், கண்ணாடி மாளிகை உள்ளிட்ட தனித்தனி அம்சங்களுக்கு அந்தந்த பகுதிகளிலேயே தனியாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொழுதுபோக்கு அம்சத்தை தேர்வு செய்து அதை பயன்படுத்தும் அளவுக்கு இந்த பூங்காவில் அந்த சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தோட்டக்கலை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய இந்த பூங்காவை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இதுக்கு இன்று பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. நாளை இதன் அதாவது இன்று ஒரு சிறு நேரம் அனுமதித்துவிட்டு நாளை முதல் இந்த பூங்கா முழு நேரம் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு தோட்டக்கலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிற பூங்காக்களுடைய திறப்பு மூடும் நேரம் அதே நேரம் தான் இந்த பூங்காவிற்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
தமிழுக்கும் தமிழர் தம் வாழ்வுக்கும் தமிழ்நாட்டின் உயர்வுக்குமே என ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்து தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றிய சுயமரியாதை சூரியன் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் சிலையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்போது திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தோட்டக்கலை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே இரண்டாவது பெரியதாக, ஆசியாவிலேயே மிகவும் பெரியதாக, இந்தியாவிலேயே முதன் முறையாக ஹாலோகிராப் என்கின்ற நவீன தொழில்நுட்ப முறை இங்கே அமைக்கப்பட்டிருக்கும் தோட்டக்கலை அருங்காட்சியகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் முக்கணிகள், தாவர உபரிகளில் இருந்து செய்யப்படும் பொருட்கள், பட்டுப்புழு, கைவினை பொருட்கள், மித வெப்ப மண்டல பழங்கள், இலை வடிவத்தின் பன்முகத்தன்மை, குளிர் பிரதேச பழங்கள்.
சென்னை கதீட்ரல் சாலையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய 45 கோடியே 99 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
அழகாக காட்சிப்படுத்தப்படுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.